Hi students, NIOS students, 10th standard Tamil. ஏற்கனவே கிளாஸ் 1 வந்து கடவுள் வாழ்த்து உங்களுக்கு எடுத்திருக்கிறேன். ஸோ இப்போ தான் அப்லோட் பண்ணியிருக்கிறோம் அந்த வீடியோ, நீங்கள் அதை பாருங்கள். இது கிளாஸ் 2. இதில் நம்ம தமிழ்தாய் வாழ்த்து பார்க்க போகிறோம். அது தமிழ்தாய் வாழ்த்து அப்படின்னு சொன்னால் தன்மதிப்பீட்டு வினாக்கள்லாம் ஏன் மேம் சொல்கிறீங்க, அதுக்கு ஆன்சர் அதுலேயே இருக்கே, நாங்களே படிச்சுக்குவோமே அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். சில பேர் வந்து இதை அப்படியே இந்த வீடியோவை போட்டு அப்படியே கேட்டுகிட்டே இருந்தாலே பரவாயில்ல, புக்கை எடுத்து புரட்டணுன்ற அவசியம் இல்லைன்றதுக்காக நான் வந்து உங்களுக்கு தமிழ்தாய் அதாவது தன் மதிப்பீட்டு வினாக்களுக்குரிய ஆன்சரையும் நான் வந்து சொல்கிறேன் இதில். சரி, பயன்பெறவங்க பயன்பெற்றுக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ தமிழ்தாய் வாழ்த்து அப்படின்னு சொன்னாலே ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ஆசிரியர் குறிப்பு, அதாவது தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர் மனோன்மணி சுந்தரனார். இவருடைய ஆசிரியர் குறிப்பு அப்படின்னு நம்ம கொஞ்சம் அதை ஒரு 2-3 லைனில் சொல்கிறேன், கேட்டாங்கன்னா எழுதிக்கோங்க நீங்கள். அதாவது மொழி வாழ்த்து பாடலை எழுதியவர் பேராசிரியர் பெ. சுந்தரம் பிள்ளை. இவர் மனோன்மணியம் அப்படின்ற ஒரு நாடக நூலை எழுதினார். அதனால் இவருக்கு மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை என்ற பெயரை பெற்றார். தமிழில் முதன் முதலில் கவிதை நாடகத்தை எழுதியவர் இவர். ஆங்கிலத்தில் லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி, சீக்ரெட் வே அப்படின்ற ஒரு நூலை தழுவி இந்த மனோன்மணியன்ற நாடகத்தை எழுதினார். ஓகே, இதுதான் ஆசிரியர் குறிப்பு. இதுக்குள்ளார இருந்தே 2-3 கொஷின்ஸும் உங்களுக்கு மல்டிபிள் சாய்ஸில் வரலாம். சரி, தன்மதிப்பீட்டு வினாக்களில் உள்ள எத்தனை வினாக்கள்? 5 வினாக்கள் இருக்குது. 5 வினாக்களுக்கும் பதில் சொல்கிறேன். அதாவது முதல் வினா, இப்பாடல் மொழி வாழ்த்து பாடலா கடவுள் வாழ்த்து பாடலா? கடவுள் வாழ்த்து பாடல் ஏற்கனவே முதல்லயே நாம் பார்த்துட்டோம் இல்லையா? ஸோ இது மொழி வாழ்த்து பாடல் அப்படின்னு எழுதணும். பாடலை இயற்றியவர் யார்? மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை. இப்பாடல் இடம்பெற்ற நூல் எது? இந்த நூல் வந்து மனோன்மணியம் அப்படின்ற நாடக நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. சரி, இந்த மனோன்மணியம் என்ற நூல் உரைநடை நாடகமா கவிதை நாடகமா? இதான் நான்காவது கொஸ்டின். இதுக்கு ஆன்சர் மனோன்மணியம் கவிதை நாடகம். ஐந்தாவது வினா, இப்பாடல் எப்போது பாடப்பெற்றது? இப்பாடல் ஒவ்வொரு பள்ளியிலும் கல்லூரியிலும் நிகழும் விழாக்களில் முதலில் பாடப்படுகிறது. எப்போது பாடப்பெறுகிறது? அதான் கொஸ்டின். ஓகேங்களா? சரி, ரைட். அடுத்தது வந்து அதாவது நீராடும் கடலொடுத்த நிலமடைந்த இவர் பாடிய பாடல் தான். சரி, இப்போ அடுத்தது வந்து தன்மதிப்பீட்டு வினாக்களில் வந்து பாரத நாடு நிலமகளின் அழகிய டேஷ் விளங்குகிறது, முகமாக விளங்குகிறது. கோடிட்ட வினாக்கள் நான் எக்ஸ்ட்ரா சொன்னால் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, அது அப்படியே கொஞ்சம் காதால கேட்டுட்டு இருந்தாலே நீங்கள் எழுதலாம். பாரத நாட்டின் தென் பகுதியை எப்பெயரால் அழைப்பர்? பாரத நாட்டின் தென் பகுதியை திராவிட நாடு என்று அழைப்பர். அடுத்த வினா, பாரத அன்னையின் திலகமாக விளங்குவது எது? பாரத அன்னையின் திலகமாக விளங்குவது திராவிட நாடு. தமிழ்தாயின் சிறப்பை இவ்வாழ்த்து எப்படி குறிப்பிடுகிறது? எல்லா திசைகளிலும் புகழ் மணக்க தமிழ்தாய் வாழ்ந்து வருகிறாள். சரி, பயிற்சி வினாக்கள். அதாவது நீராடும் கடலெடுத்த நிலமடைந்த எழிலொழுகும் அந்த பாடல், தமிழ்தாய் வாழ்த்து பாடல் எல்லா பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் விழாக்களிலும் அந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாடலை பாடுவாங்க. சரி, ரைட்டு, பயிற்சி வினாக்களுக்கு போயிடலாம். தமிழ்மொழி வாழ்த்து பாடலில் உள்ள சிறப்புகளை கூறுக. கடலால் சூழப்பெற்ற பெண்ணாகிய நிலமகளின் அழகிய முகமாக பாரத நாடு விளங்குகின்றது. பாரத நாட்டின் தென் பகுதியில் திராவிட நாடு பிறை நெற்றியாக காணப்படுகின்றது. திராவிட நாடு நெற்றியில் உள்ள திலகமாக காணப்படுகிறது. அப்பொட்டும் அதன் மனமும் போல தமிழ் பெண் விளங்குகின்றாள். எல்லா திசைகளிலும் புகழ் மணக்க இத்தமிழ் பெண் வாழ்ந்து வருகிறாள். உன்னுடைய பெருமைமிக்க இளமையை நாங்கள் மெய்மறந்து வாழ்த்துகின்றோம். இதுதான் முதல் வினாவுக்கு விடை. இதில் வந்து நீராடும் கடலெடுத்த அப்படின்னா கடல் சூழ்ந்த நிலப்பகுதி நம்ம இந்தியா. அதான் நம்ம இந்தியாவுடைய இந்தியா வந்து 3 பக்கம் கடலால் ஒரு பக்கம் மலையால் சூழப்பட்டிருக்கு. ஸோ கடலால் சூழ்ந்த, அதுவும் தமிழ்நாடு அப்படிங்கும்போது 3 சைடுமே கடல் தான் வருது நமக்கு. சரி, அதை பற்றி தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறது. இதில் நம்ம தமிழ்நாடு அப்படின்றது இந்தியாவுக்கு வந்து ஒரு பிறை நெற்றி போல இருக்குது. தென் பகுதியில் பிறை நெற்றி, சவுத்து இந்தியாவில் இது வந்து பிறை நெற்றி போல் இருக்கிறது. அதன் மேல் வைத்த ஒரு திலகம் போல் இருக்கிறது நம்முடைய திராவிட நாடு. திலகம் என்றால் பொட்டு. ஸோ அதில் உள்ள மனத்தை போல் தமிழ் மனம் கமழ்கின்றது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சரி, இதை நீங்கள் படிச்சுக்கலாம். இது இப்போ நான் சொன்னது வந்து விளக்கம். அடுத்தது மனோன்மணியம் சுந்தரனார் பற்றி குறிப்பு வரைக. அதான் ஆசிரியர் குறிப்பு. நான் முதலே உங்களுக்கு சொல்லிட்டேன் இல்லையா, அதை எழுதினா போதும். இந்த பாடலை பாடியவர் அவர், அவர் கவிதை நாடகம் நூல் இது. அந்த மனோன்மணியம் என்ற அந்த நாடகம் வந்து அந்த லிண்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்ற நூலிலிருந்து தழுவி எடுக்கப்பட்டது. அதனால் அவருக்கு மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை என்று பெயர் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. அதுக்கு அடுத்தது இவர் வந்து இன்னும் ஆசிரியர் குறிப்பில் இன்னும் கொஞ்சம் கொடுக்குறேன். இவர் வந்து திருவனந்தபுரத்தை அடுத்துள்ள ஆழப்புழையில் பிறந்தார். அரசு கல்லூரியில் தத்துவ பேராசிரியராக பணிபுரிந்தார். தந்தையார் பெயர் பெருமாள் பிள்ளை, தாயார் பேராசிரியர் பே சுந்தரம் பிள்ளை என்று அழைக்கப்பட்டார். தமிழில் முதன் முதல் கவிதை நாடகத்தை படைத்துள்ளவர் இவரே. சரி, அடுத்து ஓமை என் நிலையில் தோன்றும். எப்போ ஓமை வந்து வரும்? ஓமைனா கம்பேரிசன். ஒற்றுமை உடைய ரெண்டு பொருளை ஒப்பிட்டு கம்பேர் பண்ணி சொல்லும் பொழுது, ஒரு ரெண்டு பொருள் ஈக்குவலான வேல்யூவாக இருக்கக்கூடிய ரெண்டு பொருளை நம்ம கம்பேர் பண்ணி சொல்லும் பொழுது அங்கே வந்து அந்த கம்பேரிசன் வேர்டு வரும். அதுக்கு பேர் தான் ஓமை. நான் வந்து இங்கிலீஷில் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இப்போ தமிழில் சொல்கிற பாருங்க. அது பயன்முறை இலக்கணத்தில் ஒரு கொஷினாகவும் இருக்குது. ஓமை என்றால் என்னன்ற கொஷினுக்கு கீழே வரும். ஒற்றுமை உடைய இரண்டு பொருட்களை ஓமை வாயிலாக காட்டலாம். இப்போ வந்து அவன் புலி போல பாய்ந்தான், புலியும் பாயும், இவனும் வந்து ஜம்ப் பண்ணி மற்றவங்களை எதிரிகளை வீழ்த்துறான். அப்போ புலி போல பாய்ந்தான் அப்படின்னா பாய்தல் என்ற தொழில் வந்து அவனும் புலியும் ஒன்று போல் இருப்பதால் ஓமை இடம்பெற்று உள்ளது. இதுதான். சரி, இது வந்து மூணாவது கொஷினுக்கும் ஆன்சரு, பயன்முறை இலக்கணத்தில் ஃபஸ்ட் கொஷினுக்கும் ஆன்சர். Okay, right. அடுத்தது வந்து இயற்பெயர் சிறப்பு பெயர் எவ்வாறு அமையும்? இயற்பெயர் அப்படின்னா அம்மா அப்பா வந்து அவங்களுக்கு அதான் கடா வெட்டி 4 பேரை கூப்பிட்டு சோறு போட்டு காதுக்குள்ளே பேர் சொல்கிறாங்கல்ல, அதுதான் இயற்பெயர். இப்போ இவருக்கு சுந்தரம் பிள்ளை அப்படின்னு இருக்குது. இவர் மனோன்மணின்ற கவிதை நாடகத்தை எழுதுனதுனால சுந்தரம் பிள்ளை ஏகப்பட்ட சுந்தரம் பிள்ளை இருப்பாங்க. அதனால் இவரை வேறுபடுத்தி காமிக்கிறதுக்காக அவர் எழுதிய நூலை அவர் முன்னாடி பேர் சேர்த்து மனோன்மணி சுந்தரம் பிள்ளை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இது வந்து சிறப்பு பெயர். மனோன்மணியம்ன்றது சிறப்பு பெயர். மக்களால் வைக்கக்கூடிய, பாராட்டி அவங்களுக்கு பிடிச்சி அவங்களா வைக்கக்கூடிய பெயர். இப்போ ரஜினிகாந்த்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்றோம். ரஜினிகாந்துமே சினிமாவுக்காக வச்ச பெயர். அவருடைய இயற்பெயர் சிவாஜிராவ். அப்போ சிறப்பு பெயர் அப்படிங்கும்போது இந்த ரஜினிகாந்த்ன்றது. சரி, ரைட். இதுதான் இயற்பெயர் சிறப்பு பெயருக்குள்ள வித்தியாசம். இதை நீங்கள் அந்த நான்காவது வினாவுக்கு பதிலாக எழுதிக்கலாம். சரி, நிரப்புக. இந்நிலம் கடலால் சூழ பெற்றுள்ளது. டேஷில் வந்து கடலால், கடல் சூழ்ந்த நிலத்தை டேஷ் கவிஞர் கூறுகிறார், பெண்ணாக கூறுகிறார். மூன்றாவது நிரப்புக. பெண்ணுக்கு அழகு தரும் டேஷ் போல உலகிற்கு அழகு தரும் பகுதியாக டேஷ் விளங்குகிறது. முதல் டேஷில் முகம். பெண்ணுக்கு அழகு தரும் முகம் போல உலகிற்கு அழகு தரும் பகுதியாக பாரத நாடு விளங்குகிறது. உங்கள் புத்தக வினாக்களுக்கு அப்பாற்பட்டு சில வினாக்களும் நான் இதில் கொடுத்துருக்கேன், கவனித்து கேட்டுக்கோங்க. அடுத்தது நான்காவது ஃபில்லப். பாரத நாட்டை டேஷ் டேஷ் என இருவகையாக பிரிப்பார், தென்பகுதி வடபகுதி. அடுத்தது ஐந்தாவது டேஷ். தென்பகுதியில் அமைந்துள்ள பகுதியை திராவிட நாடு என்று அழைப்பார். அதாவது திராவிட நாடுன்றது டேஷில் வரும். சரிங்களா? ஆறாவது ஃபில்லப், ஆறாவது டேஷ். திராவிட நாடு நிலமகளின் டேஷ் போல் காணப்படுகிறது, நெற்றி போல் காணப்படுகிறது. தமிழ்நாட்டில் பேசப்படும் டேஷ் தமிழ் மொழி நெற்றிக்கு அழகு தரும் திலகம் போல் விளங்குகிறது. திலகம்ன்றது ஒரு டேஷ். அடுத்து எட்டாவது ஃபில்லப். தமிழ்தாய் வாழ்த்து பாடலை டேஷ் இயற்றினார், மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை. ஒன்பது ஃபில்லப். காலத்தால் டேஷ் காலந்தோறும் தோன்றும் படைப்புகளால் டேஷ் விளங்குகின்றது. காலத்தால் மூத்த தமிழ் மொழி காலந்தோறும் தோன்றும் படைப்புகளால் கன்னி தமிழாக விளங்குகின்றது. அடுத்தது 10வது டேஷ். ஒற்றுமை உடைய இரண்டு பொருட்களை ஓமைப்படுத்தி கூறலாம். இதை ஒற்றுமைன்றதை டேஷ் போட்டுக்கோங்க. அடுத்தது 11. தமிழ் அன்னையின் டேஷ் திறம் வியந்து போற்றத்தக்கது. சீரிழமை, இளமை. தமிழ் எப்பவுமே இளமையானது, கன்னி தமிழ். ஓகே, பயமுறை இலக்கத்தில் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், ஊமை என்றால் என்னன்ற வினாவுக்கு பதில் எழுதணும், அவ்வளோதான். சரி, அடுத்த வகுப்பில் நம்ம நாட்டு வாழ்த்து பாடலை பார்க்கலாம். Okay students, best of luck. நல்லா காது கொடுத்து கேளுங்க. திருப்பி திருப்பி கேட்டிங்கன்னா உங்களுக்கு மனப்பாடம் ஆகிடும். ஸோ உங்கள் வேலையோடு இதையும் சேர்த்து கற்றுக்கோங்க. Okay, best of luck.